அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகத்தில் சிறிது கவனம். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது நன்மை தரும். தூக்கமின்மையால் தலைவலி சம்பந்தப்பட்ட, கண்ணு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கண்டிப்பாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கு விளக்கேற்றுவது பயத்தை தெளிவிக்கும், நம்பிக்கையை ஏற்படுத்தி தரும். அவசரப்படாமல் பொறுமையாக இருப்பது நன்மைகளோ நன்மைகள் ஏற்படும். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொண்டால் அனுகூலம் ஏற்படும். பயணங்கள், தொழில் ரீதியாக முன்னேற்றம், புதிய முயற்சிகள், முதலீடுகளுக்கு உண்டான அமைப்பு, பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த மனத்தாங்கல்கள், மனக்குறைகள் படிப்படியாக தீர்வது, எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படுவது, உத்தியோகத்தில் அதி அற்புதமும் அதி சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகளும் தீர்வதும், சுபகாரிய தடைகள் டக்கென்று கை கொடுப்பதும் ஆச்சரியமான அமைப்பு. பெற்றோர் பெரியோர்களுக்கு அனுகூலமான பிராப்தம், அவர்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவது, பணத்தினால் இருந்த பாதிப்புகள் குடும்பத்தில் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுவது, பயணங்கள் இனிமையாக இருப்பது, காதல் அமைப்பில் ஏற்றங்கள் ஏற்படுவது.